பொதுவாக கிரிக்கெட்டில் வயசானாலோ இல்லை ஃபார்ம் போனாலோ தான் ரிட்டையர்ட் ஆவாங்க. ஆனால் ஒரு சில பேர் வித்தியாசமான காரணங்களுக்கும் ரிட்டையர்ட் ஆகியிருக்காங்க. அப்படிப்பட்ட நாலு பிளேயர்ஸை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்பர் ஒன் டட்டண்டா டைபோ. இருபது வயசுலேயே ஜிம்பாபேக்காக கேப்டன் பண்ண வீரர் தான் இவர். இவர் ரெண்டாயிரத்தி ஒன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரைக்கும் ஜிம்பாபேக்காக ஆடி இருந்தார். ஐயாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரன்கள் இவர் அடிச்சு கொடுத்திருக்காரு. இருந்தாலுமே இவர் இருபத்தி ஒன்பது வயசுலேயே ரிட்டையர்ட் ஆகிட்டாரு. எதுக்காகன்னு கேட்கும்போது இவருக்கு கிறிஸ்தவ மத சார்ந்த நம்பிக்கை அதிகமாக வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால கிறிஸ்தவ மதத்துக்கு ஏதாவது பண்ணணும், அங்கே போய் சேவையாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஒன்பது வயசுலேயே கிரிக்கெட்ல இருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு பாஸ்டரா போயிருக்காரு. அதன் பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு கோச்சா ரிட்டர்ன் கொடுத்திருக்காரு கிரிக்கெட் உலகத்துக்கு. ஸோ பாஸ்டரா போறதுக்காக கிரிக்கெட்ல இருந்து ரிட்டையர்ட் ஆன வீரர்னா அது டைட்டண்டா டாபு தான். இவர் கே கே ஆருக்காகவும் ஆடி இருக்காரு. Number two James Taylor. இவருடைய கதை ரொம்பவே சோகமானதுங்க. இங்கிலாந்தை சேர்ந்த இவர் இங்கிலாந்து டீமுக்கு செலக்டும் ஆயிட்டாரு. நல்லாவே விளையாடிட்டு இருந்தாரு. முப்பத்தி நான்கு போட்டிகள் ஆடி ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரன்களை அடிச்சிருந்தாரு. நல்லா ஆடி இருந்தாரு. நல்ல ஒரு மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனா வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்திருந்தப்போ திடீர்னு இவருக்கு ஒரு இதய கோளாறு ஏற்படுது. என்னென்னு செக் பண்ணி பார்க்கும்போது ஏஆர்விசி அப்படிங்கிற இதய கோளாறு நோய் இவருக்கு இருக்கிறதா கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இந்த நோய் இருக்கிறவங்களுக்கு இதயம் ரொம்பவே பலகீனமாயிருமாமா, இதய திசுக்கள் பலகீனம் அடைஞ்சிரும். இதனால இதயத்தால ரத்தத்தை பம்ப் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ், விளையாடுறது, குதிக்கிறது மாதிரியான செயல்களில் ஈடுபடும் போது திடீர்னு ஹார்ட் அட்டாக் கூட வரலாம். அப்படிப்பட்ட ரேரான நோயானது இவருக்கு வந்திருக்கும். அதனாலேயே முப்பத்தி நான்கு போட்டிகள் மட்டுமே ஆடி இவர் ரிட்டையர்ட் ஆகிட்டாரு. ஏன்னா திரும்பவும் விளையாட போனா கண்டிப்பா இறந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டாங்க. அதனாலேயே ஜேம்ஸ் டெய்லர் விளையாட அனுமதிக்கப்படல. Number three Jonathan Trott. இப்போ ஐடி எம்ப்ளாயிஸ்க்கு தான் அதிகமாக ஸ்ட்ரெஸ், ஆன்சைட்டி எல்லாம் இருக்குது. அதனாலேயே நிறைய கவனக்குறைவுகள் அவங்க மனசுக்குள்ள ஏற்படுது. அப்படி கிரிக்கெட்டர்ஸ்க்கும் இருந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் ஜானதன் ட்ராட். இவர் இருக்கும்போது இவரை அலஸ்டர் குக் அளவுக்கும் ஜோ ரூட் அளவுக்கும் மிகப்பெரிய அளவில் பேசினாங்க. பெரிய பிளேயரா வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்திருந்தாங்க. ஏன்னா வெறும் நூத்தி இருபத்தி ஏழு போட்டிகள்லயே இவர் ஆறாயிரத்தி எழுநூறு ரன்கள் மேல அடிச்சிருந்தாரு. அந்த காலகட்டத்தில் வேர்ல்டு கப் சாம்பியன்ஷிப்னு எப்பப்பெல்லாம் இங்கிலாந்து பங்கேற்குதோ அந்த டோர்னமெண்ட் எல்லாத்துலேயுமே ஜானதன் ட்ராட் தான் ஹையஸ்ட் ரன் கெட்டரா இருந்தாரு. அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆஷஸ் ஆடிட்டு இருக்கும்போது அவருக்கு அதிகமாக பதட்டம் உருவாக தொடங்குது, கவனச்சிதறல் ஏற்படுது. இந்த ஒரு காரணத்தாலேயே ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆஷஸ்ல பாதியிலே விலகி போயிட்டாரு. கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், ஒரு வருஷமாச்சும் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் ரெஸ்ட் எடுத்திருக்காரு. ஆனால் ஒரு வருஷம் கழிச்சு டீமுக்குள்ள வர துடிக்கும் போது அவரோட ஃபார்மை அவரால் கண்டினியூ பண்ணவே முடியல. அதனால இங்கிலாந்துக்கு திரும்ப வந்துமே அவரால் சோபிக்க முடியாம போயிருச்சு. Number four Nicholas Pooran. Nicholas Pooran இருபத்தி ஒன்பது வயசுலேயே சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறதா அறிவிச்சிட்டாரு. சர்வதேச போட்டிகளில் மட்டும்தான், மற்றபடி குளோபல் டி டுவெண்ட்டி லீக்ஸ்ல எல்லாம் ஆடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. எதுக்காக அப்படின்னு கேட்கும்போது எல்லாரும் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, வெஸ்ட் இண்டீஸ் போர்டு தர சம்பளத்தை விட அதிக சம்பளமானது இந்த டி டுவெண்ட்டி லீக்ஸ் ஆடுறது மூலமா கிடைக்குது. அதனால வெஸ்ட் இண்டீஸ்ல ஆட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பூரான் முடிவெடுத்ததா சொல்றாங்க. அவருடைய முடிவு சரியா தப்பா, இந்த மாதிரி ஒருத்தர் நாட்டுக்கு எதிராக செயல்படலாமா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.